உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு ஜனவரி மாத பலன்கள். எல்லாத்துக்குமே இந்த புது வருஷம் ஹாப்பி நியூ இயர். இங்கே எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் முதல் ராசி ஆகப்பட்டது மேச ராசி. இந்த மேச ராசிக்கு ஜனவரி மாத பலன்களை இப்போ நாம் பேச போகிறோம். இதற்கு முன்னாண்ட இந்த ஜனவரி மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ மேசத்திலேயே குரு பகவான், மேசத்துக்கு 6ஆம் இடத்துல கன்னியில கேது பகவான், விருச்சகத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், சூரிய பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். இப்ப இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இந்த வருஷமாவது கடனை கட்ட மாட்டோமா, இந்த வருஷமாவது கல்யாணம் ஆகாதா, இந்த வருஷமாவது குழந்தை பாக்கியம் பிறக்காதா, இந்த வருஷமாவது வேலையில நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோமா வரமாட்டோமா, அப்ப இது மாதிரியான எத்தனையோ ஒரு கேள்விகளோடு தான் இந்த வருஷம் ஆரம்பிக்குது. உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், எனக்கும் சேர்த்து சொல்றேன், கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் நாம் எதிர்பார்த்த, நம்ம இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்ட கேள்விகள்ல ஒரு குறைந்தபட்ச நம்மளுக்கு பார்க்க போன ஒரு மாற்றமாவது கிடைக்கணும். அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ மேச ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அப்படி எங்க இருக்கிறாங்கன்னா, மேசத்துக்கு மேச ராசியிலிருந்து எண்ணி வர 9ஆம் இடத்தில் தனுசுல செவ்வாய் இருக்காங்க, மேசத்துல குரு இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் கிரக பரிவர்த்தனையா இருக்குது. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையே யோகமானது. அப்ப மேசத்துல அந்த செவ்வாய் ஆட்சியா இருக்கிற மாதிரிதான் கணக்கு. ஒரு ஆண்டின் துவக்கத்தில் தன்னுடைய ராசி அதிபதி பலமாக சிறப்பாக தன்னுடைய ராசியிலேயே குடியிருப்பது நல்ல விஷயம். அது அல்லாமல் குரு பார்வை அந்த ஸ்தானத்தை பெறுகிறது செவ்வாய் பகவான். இதுதாங்க அருமை, இது அற்புதம். அப்ப இந்த வருடத்துல, இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் நல்ல செழிசெழிப்பாகவும் நல்ல புத்திசாலித்தனமாகவும் நல்ல வீரத்தோடும் நல்ல கம்பீரத்தோடும் செயல்பட்டு தன்னுடைய பிரச்சனைகளை குறைத்து கொண்டு தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படிங்கிற வேகத்துல நீங்க புறப்பட போறீங்க. அப்படி புறப்பட்டு நீங்கள் வந்து பார்க்க போனா அந்த விஷயத்துல ஜெயிப்பீங்களா? இப்ப வந்து இந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆனதுனால என்ன யோகம் அப்படின்னா, இந்த குரு பகவான் ஆகப்பட்டது செவ்வாய்க்கு சப்போர்ட் பண்ணும், செவ்வாயும் குருவுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த ரெண்டு பேர்த்துடைய அனுகிரகங்கள் ஆகப்பட்டது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. அப்ப இந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்ப இந்த பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த பாக்யாதிபதி மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப வந்து நீங்க தொட்ட காரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக இந்த பாக்யாதிபதி மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா மனசு நிறைஞ்சு நடக்கும். அப்ப அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது உழைப்பதற்கு தயார். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய வாழ்க்கையில எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கஷ்டப்படுறதுக்கு தயார், நான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றதுக்கு தயார் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறீங்க. அது பெரிய ஃபேக்டரியா இருந்தாலும் சரி, சின்ன தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, பல கோடி போட்டு நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல நீங்க வந்து பார்க்க போனா அந்த இடத்துல நீங்க வந்து உழைப்பதற்கு ரெடி. அப்போ வந்து பார்க்க போனா நீங்க உழைத்த உழைப்புக்குண்டான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்க உழைத்த உழைப்புக்குண்டான ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய கம்பெனிகளுக்கு ஒரு நல்ல சன்மானம் கிடைக்கும். அப்போ நீங்க கஷ்டப்படுறதுக்குண்டான ஒரு கலை அம்சமாகப்பட்டது இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நீங்க தைரியமாக பாடுபடலாம். அப்ப இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி தனுசுக்கு வந்துருவாங்க. அப்ப அந்த தனுசும் குருவால் பார்க்கப்படுகிறார். அப்ப அந்த தனுசுக்கும் வந்து பார்க்க போனா அந்த குரு பகவானாகப்பட்டது ஆகாத கிரகமாக இருந்தாலும் அதனுடைய பார்வை சுக்கிர பகவான் மீது படுறதுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்களுடைய ஆசைகள், இடம் வாங்கலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், இன்னொரு வீடு கட்டலாம், நம்ம எதிர்காலத்துக்கு நம்ம மக்களுக்கு வேண்டி இடம் வாங்கி போடலாம், இது மாதிரி எது நீங்கள் நினைத்தாலும் அது சுக்கிர பகவான் நிறைவேற்றி வைப்பார். அது மட்டும் இல்லைங்க, நீங்க தொலைதூர பயணத்தாலும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்ப மேசராசியில பிறந்தவங்க ஒரு வெளிநாடு போகணும், ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யணும், இது மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த சுக்கிர பகவானால கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான். இந்த சனி பகவானாகப்பட்டது 2.5 வருஷ காலம் அங்கேயே இருப்பார். அப்ப மேசராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் யாரு? தொழில் காரகன். 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்ப நீங்க எந்த தொழில் நீங்கள் ஆரம்பிச்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் மூலியமாக ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். நீங்க இதற்கு முன்னாண்ட ஒரு தொழில் செய்யலாம்னு ஆசைப்பட்டு அது நடக்காமல் இருந்திருந்தா கூட இப்ப இந்த சனி பகவானால கண்டிப்பாக நீங்க செய்யக்கூடிய தொழில் விருத்தியாகும். அது போக நீங்க உங்களுக்கு வந்து வேலை ஆட்கள் ஆகப்பட்டது இதற்கு முன்னாண்ட சரிவர அமையவில்லை. அப்ப சரிவர அமையவில்லைன்னா இந்த சனி பகவானாகப்பட்டது இப்ப 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் பகவான் நல்லா இருக்கிறதுனாலையும் ராசிநாதன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வேலையாட்கள் பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. உங்களுக்கு ஒத்து வராத வேலையாட்களாக இருந்தாலும் இப்போ ஒத்து வருவாங்க. இல்லைன்னா வந்து பார்க்கணும், ஒத்து வராத வேலையாட்களை வேண்டான்னு சொல்லிட்டு வேற புது ஆட்கள் போட்டாலும் உங்களுக்கு வந்து மன நிறைவோடு வேலை செய்வாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது போக உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும். இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண பந்தங்களாகப்பட்டது இப்போ வந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், காது குத்து நடக்கும், கல்யாணம் நடக்கும், இது மாதிரி சுபகாரியம், பிறந்த நாள் கொண்டாடுவீங்க, இது மாதிரி சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாமே எந்த தடையும் வராது. அப்போ வந்து பார்க்க போனால் இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கிரகங்களுடைய அமைப்பு நல்லபடியாக இருக்கிறதுனால நீங்கள் மீண்டும் மீண்டும் வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குதோ இல்லையோ, கீழே போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு வந்து விரைய செலவுகள் கொடுப்பாங்க. அப்போ அந்த விரைய செலவுகள் ஆகப்பட்டது நம்ம சுப விரயங்களாக மாற்றிக்கிறது நம்மளுடைய புத்திசாலித்தனம். கண்டிப்பாக நீங்கள் சுப விரயமாக தான் பண்ணுவீங்க. இது போக மேசராசிக்காரங்களாகப்பட்டது கடந்த காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க, நிறைய வேதனைப்பட்டாங்க, செய்யக்கூடிய தொழிலையும் கஷ்டப்பட்டாங்க. நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமான குழப்பத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஜனவரி மாதம் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. சார் நீங்க சொல்றீங்க எங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்றவங்க எத்தனையோ பேர். ஆனால் இந்த பொது பலன் ஆகப்பட்டது ஒரு 30% தான் எடுத்துக்கலாம். மீதி வந்து பார்க்க போனா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அப்ப அந்த தசா புத்திகள் தான் நம்மளுக்கு நல்லதை செய்யும், கெட்டதையும் செய்யும். அப்ப நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசைகள் என்ன? அப்ப அந்த தசைகளாகப்பட்டு நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா? அப்ப நீங்க பிறந்தது 3 நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்ப அந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் பிறக்கும் போது ஒவ்வொரு திசைங்கிறது உருவாயிருக்கும். இப்போ வந்து பார்க்க போனால் ஒவ்வொரு திசை நடக்கும். அப்போ அந்த திசைகளாகப்பட்டது நம்மளுக்கு சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா அப்படின்னு வேணால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை பாருங்கள், அதை ஃபோன் பண்ணி கேளுங்க, வாட்ஸாப் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா விதமான பதிலும் கிடைக்கும். அது போக நீங்கள் இந்த என்னுடைய பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகங்களையும் அனுப்புகிறீங்க, நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.